நெல்லி.
நெல்லிக்காய் எப்படி?
அரை கிலோ 50 ரூபா.
அரை கிலோ 50 ரூபாயா? சரி சரி, ஒன்று கொடுங்க.
எடுத்துக்காங்க.
ம்.
எல்லாம் இது
ஒரே மரக்காய்.
இல்லை ஒரே மரத்துக்காயா? எல்லாமே ஒரே மரத்துக்காய். ஆமாம், முதல்ல வெண்டைக்காய் நெல்லிக்காய் மட்டும் தான் வச்சுட்டு இருந்தீங்க. இப்போ எல்லா கடையும் போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
எல்லா காயும் இருக்குதுங்க நம்ம காட்டில்.
ஆ
காட்டில் விளையிறதுங்களா?
ஆமாங்க.
சரி, நான் ஒன்று எடுத்துக்கிட்டப்பா.
எடுத்துக்காங்க.
இந்த கத்திரிக்காயெல்லாம் உங்கள் காட்டில் விளைஞ்சுதா?
எல்லாம் நம்ம காட்டு காயாங்க.
பீக்குங்க எப்படி?
அது நம்மளுக்கு
இந்த சிறு கடைக்கு பின்னாடி இருக்கிற அந்த காடு தான் அவங்களுடைய காடு.
கிலோ 60 ரூபாயா?
அந்த காட்டில் விளையிற காய்களை தான் இவங்க விளைபொருட்களாக கடை போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் அடிக்கடி இந்த இடத்துக்கு வந்து காய்கறிகள் வாங்குவோம்.
சார் பீக்கங்காய் வேணுமா?
மிக்க மகிழ்ச்சி வாங்குறது.
ஆ, பிள்ளைக்கு வேணால் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம், வாங்குறீங்களா என்ன சொல்லுங்க.
இல்லை வேண்டாம், வர்றப்போ வாங்கிட்டு போகலாம்.
பிள்ளைங்களுக்குன்னு சொன்ன உடனே நம்ம மனசு தன்னால் மாறிடுது. அது நேச்சுரல் தான். காய்கறி வேண்டான்னு சொன்னவங்க இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பொண்ணுக்காக. அரை கிலோ வெண்டைக்காய் 20 ரூபாயா?
போடு போடுங்க.
நாட்டுக்காய், மருந்து இல்ல காய்.
இதெல்லாம் மருந்தடிக்காத உங்கள் காட்டுக்காயா?
தான் நம்மக்கிட்ட காய்
ம்.
இந்த காய்களை மருந்து அடிக்கிறது இல்லையா?
ஆஹா, அடிக்க மாட்டாங்க.
வருதான்னு பாருங்க.
இது
போய்க்க அப்படின்னா
30 ரூபா அரை கிலோ
பீக்கங்காய் அரை கிலோ 30 ரூபாயா?
இல்லை, நாலு காய் போட்டு.
ஒன்று ரெண்டு காய் சேர்த்தி போடுங்க.
இந்த ஊருக்காய் என்ன நான் பாவம் பண்ணுச்சு?
ஆமாம், அந்த ஒரு காய் என்ன பாவம் பண்ணிச்சு?
போட்டு. இன்னும்
ம். சின்னது இல்லைண்ணா. ஐயோ பெருசு வேண்டாம், முத்தி போனது வேண்டாம் எனக்கு.
முத்தலை தான், எந்த காயுமே முத்தனை காயும் இல்லைங்க.
என் மனசு கேட்காதே.
ஆமாம், அவங்க கேட்குற மாதிரி காய் கொடுத்துருங்க.
இதே போட்டுக்கலாம்.
கொடுங்க, எடை பக்கா வரணும்.
வருதா?
மீதியாக இருக்குதுங்க.
மீதியா இருந்தா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்துக்கிட்டா எப்படிங்க நல்லா வரணும்.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயே எடுங்க.
போடுறேன்.
காக்கிலா தான் எனக்கு கத்திரிக்காய் எல்லாம் அதிகமாக கத்திரிக்காய் எல்லாம் சாப்பிட்றது.
கத்திரிக்காய் சூப்பர் சூப்பர், நல்லா பிஞ்சாக இருக்குது.
பாருங்கண்ணா, ஓகேவா?
ம் சரி.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அதிகமாக அதிகமாக ஆசை இருக்குது இல்லைண்ணா.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
கத்திரிக்காய் தான்
இது கிராமத்து சாலை, அதனால் சிறு சிறு வாகனங்கள் அப்பப்போ வந்து போகும்.
1/4 கிலோ வேண்டாம். சின்ன குடும்பம் தான், ரெண்டு பேர் தான், அதிகமாக இல்லை.
எவ்வளோ கண்ணாச்சு கணக்கு போடு.
என்ன?
நான் அதுக்கு அவங்க சில்லறை இன்னும் தரல.
அந்த 50 ரூபா அவங்க கிட்ட கொடுத்துருங்க.
எப்படியோ பொண்ணு வீட்டுக்கு போகிற வழியில் காய்கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு.
அது தனி கணக்கு.
50 கொடுத்துட்றேன்.
அப்படியே பொண்ணையும் பார்த்துட்டு அப்படியே அந்த காய்கறியும் கொடுத்துட்டு வரலாம்.
நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஆ, நெல்லிக்காய்
கணக்கு போடு.
அதுவும் இதுவெல்லாம் மருந்தடிக்காத காய்கறிகள், இயற்கையானது, கிராமத்து ஒரிஜினல் காய்கறிகள்.
50, ஒரு 30 30 ஒரு கத்திரிக்காய் 10.
வெண்டைக்காய் எவ்வளோண்ணா?
வெண்டைக்காய் அரை கிலோ 20 ரூபாம்மா.
20 ரூபா.
ம்.
இது 15 ரூபாயா கத்திரிக்காய்?
ஆமாம்.
ஆ, 30 45 ரூபாயா?
ம்.
அப்புறம் கொத்தவரங்காய் 15 ரூபா, 45 ரூபா, 50 60 ரூபாயா?
5 ரூபா. 60 60 30 90.
இது ஒன்று 30.
10 ரூபா கொடுறாங்க. ஆஹா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா.
இப்போ 100 ரூபா நோட்டுக்கா? இந்தா.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சரி பச்சாண்ணா,
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நீங்கள் நான் போன பிற்பாடு கூட இன்னொரு தடவை கணக்கு போட்டுக்கோங்க.
நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள்.
அப்படியே கணக்கு புரியல. ஏமாத்திட்டு போய் என்னம்மா பண்ணிவிட போகிறேன்? இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
உங்களுடைய குமார் ஜானு யூடியூப் சேனல்.
ஆ சரி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.